உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே சனி பகவான் பக்ரம் பொதுவாக இந்த சனிப்பயிற்சி நடந்த பிறகு எந்த ஒரு விஷயமும் அவ்வளோ சிறப்பாக இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பிரகாரம் சனிப்பயிற்சி நடந்தது சனி பகவான் கும்பத் மீனராசிக்கு பயிற்சி அடைஞ்சாங்க நிறைய பேர் சொன்னாங்க இது சனிப்பெயர்ச்சியே கிடையாது வாக்கியப்படி நடக்கக்கூடியது தான் சனிப்பெயர்ச்சி திருவண்ணாறு சனிப்பெயிற்சி தான் சரியானது அப்படின்லாம் இது ஒன்றுமே ஆக்டிவேட்டே ஆகாது அப்படின்லாம் நிறைய வாக்குவாதங்கள்லாம் கூட நிறைய நடந்தது அது நமக்கு தேவையில்லை பாருங்கள் இந்த மா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி எப்போது சனிப்பயிற்சி நடந்ததோ சனி பகவான் எப்போது மீனராசிக்கு வந்தாரோ அந்த உட்காந்த நாளிலிருந்து அடுத்து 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 இந்த பூமி பந்து பிரபஞ்சம் முழுவதுமே கழகங்கள் நிறைய போட்டி பொறாமைகள் சண்டை சச்சரவு யுத்தங்கள் இது எல்லாம் அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கிறது நம்ம பார்க்குறோம் அப்போ உண்மையிலேயே இந்த சனி பேச்சு ஆக்டிவேட் ஆகலை திருக்கணிந்த பிரகாரம் ஆக்டிவேட் ஆகலைன்னா எப்பயும் பொழுதுனாலும் இருந்திருக்கணும் இது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இவர் சனி பகவான் மீனத்துக்கு வராரு ஏப்ரல் மாதம் இருபது இருபத்தி நாலு தேதி கிட்ட பாகிஸ்தான் தீவிரவாதிகள் என்ன பண்ணுறாங்க அட்டாக் பண்ணுறாங்க பெரிய யுத்த போராட்டமே நடக்குதுங்க யுத்தம் உருவாகுது சரி இது அப்படியே கொஞ்சம் அடங்கிச்சு அப்படின்னாக்கா மே மாதம் இஸ்ரேலுக்கும் இப்போ பாருங்கள் ஈரானுக்கும் தேவையில்லாத போர் பதட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்போது இந்த திருக்கணித பிரகாரம் நடந்த சனிப்பெயர்ச்சி இந்த சனி பகவானுடைய அசைவு இந்த நாட்டுக்கு நாட்டுக்கே இவ்வளவு மாறுதல்களை ஏற்படுத்து சாதாரண மனித வாழ்க்கையை என்ன செய்யும் சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் ஒரு பெரும் மூச்சு விட்டுக்கலாம் அப்ப அடி ஒரு மாரத்தான்ல ஒரு பத்து கிலோமீட்டர் ஓடிட்டு போனவங்க வந்து ஒரு சேர்ல உட்காந்து பெருமூச்சு விட்டா எப்படி இருக்கும் அத போல இந்த சனி பகவானுடைய வக்ரம் என்ன செய்ய போகுது அடுத்த அஞ்சு மாசங்கள் ஜூலை பதிமூணுன்னா ஆகஸ்ட் செப்டம்பர் ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரையிலும் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி மார்கழி பிறக்கிற வரையிலுமே கூட இந்த சனி பகவான் வக்ரகதியில் தான் இருக்க போகிறார் அப்போ நிச்சயமாக தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும் சனி வக்ரமான பிஸ்னஸ் எப்படி இருக்கும் ட்ரேடிங் எப்படி இருக்கும் ஃபண்டு ஃப்ளோ எப்படி இருக்கும் டிரான்சாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும் மெயினாக இந்த வீண்வழிகள் அல்லது அந்த தொந்தரவுகள் சனி பகவானால் வந்த கஷ்டங்கள் ஒரு போட்டி பொறாமைகள் சண்டை சச்சரவுகள் வம்பு வழக்குகள் இதெல்லாம் இப்ப புதுசா உருவாகி இருக்கு சாமி நீங்க சொல்றது கரெக்டு எனக்கு இந்த ஏப்ரல் மாசத்துல இருந்து ஒரு பெரிய நான் எதிர்பார்க்காத சில விஷயங்கள்லாம் நடந்து போச்சு மனசுக்கு இப்போ தோணுது ரொம்ப நாளாக இது நடந்துக்கிட்டு இருந்தது நான் எல்லாம் நம்புறதே இல்லை அலட்சியமா இருந்தேன் நான் நம்புறதே கிடையாது இதெல்லாம் ஆனால் இப்போ நான் வந்து ஒன் பை ஒன்னா நடக்கிறத பார்த்தா நான் நம்புறேன் சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த சனி பகவானுடைய தாக்கம் சனி பகவான் என்னெல்லாம் போட்டு அப்படி கசக்கி புளியிறார் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சிருக்கிறோம் அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே இந்த சனி பகவான் வக்ரம் எனக்கு தெரிஞ்சு உங்க எல்லாருக்கும் ஒரு அஞ்சு மாசம் லீவ் நல்லது நடக்க போகுது இந்த கஷ்டங்கள்ல இருந்து படிப்படியா வெளியில வரப்போறோம் எவ்வளவு சீக்கிரமா உங்களை கேட்காம இந்த கட்டம் இருள் சூழ்ந்ததோ கஷ்டம் சூழ்ந்ததோ அவ்வளவு விரைவாக அந்த கஷ்டங்களை விட்டு தப்பிச்சு வரக்கூடிய வாய்ப்புகள் தண்டனைகள்ல இருந்து தப்பிக்கலாம் அல்லது பெரிய கஷ்டத்துல இருந்து தப்பிக்கலாம் கண்டத்திலிருந்து தப்பிக்கலாம் இதெல்லாம் என்ன நடக்கப் போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்த்துடலாம் பாருங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கண்டக சனி மனசில் எப்பவும் ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும் தேவையில்லாத தொடர்புகள் தேவையில்லாத உறவுகள் தேவையில்லாத சம்பந்தம் இல்லாத ஃப்ரெண்ட்ஷிப்புகள்லாம் கூட உருவாகக்கூடிய காலம் ஒரு பக்கம் நண்பர்களால் வரக்கூடிய இனிமையான தொந்தரவுகள் அல்ப சந்தோஷம் ஆனால் ஆபத்தான காரியம் கண்டக சனி என்ன செய்வார்னாக்கா அவர் வந்து உடம்பு உடம்பையும் ஊற்றுவார் உயிரையும் ஊற்றுடுவார் மனசுக்கு எதெல்லாம் வழி உண்டோ அந்த மனசுக்கு தேவையான வழியை மட்டும் கொடுப்பார் அப்ப வழியையும் வேதனையும் அதிகரிக்கக்கூடியது கூடியதுதான் கண்டக சனியுடைய தாக்கம் இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து அல்லது பதினாலாம் தேதியிலிருந்து கன்னிராசி என்பர்களே ஒரு அஞ்சு மாதம் இந்த சனி பகவானுடைய தாக்கம் கண்டக சனிகளிலிருந்து தப்பிக்கக்கூடிய காலம் அடுத்த ஐந்து மாதங்கள் சனியுடைய பிடியிலிருந்து சனியுடைய கஷ்டங்களில் இருந்து விடுதலை திரும்பவும் இந்த சனி பகவான் எப்போ சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரோ மார்கழி மாதம் அப்பத்திலிருந்து மீண்டும் என்னவாகுங்க இந்த சனியுடைய கண்டக்சனியும் வேலை செய்ய ஆரம்பிக்கும் எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ கன்னிராசி என்பர்கள் தொழிலில் அல்லது குடும்பத்துல சம்பந்தம் இல்லாத ஒரு ஒரு அண்ணன் தம்பிங்களாக இருக்கலாம் ஒரு ஒரு தம்பியா இருக்கலாம் அண்ணனா இருக்கலாம் தேவையில்லாத தொடர்பு தேவையில்லாத தொடர்புகள் ஒரு பாசமாக இருப்பாங்க ஆனாலுமே கூட காலமும் நேரமும் கொண்டு போய் அவங்கள சேர்த்து வச்சிருக்கோம் அதுதான் உண்மை கிரக அமைப்பு அப்படி அமைஞ்சிருக்கும் அதே போல் மெயினாக இந்த மனசுக்கு ஒரு ஒரு ஏக்கம் இருந்து கொண்டே இருக்கும் ஒரு வழி இருந்து கொண்டே இருக்கும் கணவனாக இருந்தால் மனைவியை பற்றிய கவலை மனைவியாக இருந்தால் கணவனை பற்றிய கவலை எப்படி இருந்துருவாங்களோ இப்படியே போயிட்டு நம்ம சேர முடியாதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏக்கம் மெயினாக வருமானம் கொஞ்சம் டல்லாகி இருக்கும் நல்லா பிஸ்னஸ் நடந்துக்கிட்டு இருந்தது சாமி வருமானம் சிறப்பாக இருந்தது பிஸ்னஸ் நல்லா இருந்தது இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது அன்றைக்கெலாம் நம்ம பார்க்குறோம் டி நகரில் பிரம்மாண்டமான ஒரு டெக்ஸ்டைல் ஷோரூம் அவங்க கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பதினஞ்சு பிரான்ச்சஸ் வச்சிருக்கிறாங்க அண்ணா நகரில் ஒரு பிரான்சஸ் இருக்கு வெளியூர்ல வெளி மாவட்டங்கள்லேயும் இருக்கு வெளி மாநிலங்கள்லையும் இருக்கு அப்போ அவங்க சொல்றாங்க சமீனா கன்னிராசி அஸ்தம் நட்சத்திரம் கன்னிராசி உத்தரம் நட்சத்திரம் கன்னிராசி பிரதர்ஸ் பிஸ்னஸ் திடீர்னு இப்போ டவுன் ஆயிருக்கு எதனால சார் அவங்களுக்கு இந்த கஷ்டம் ட்ரான்சாக்ஷன் ப்ராப்ளம் ஆனா ஆமா ட்ரான்சாக்ஷன் எப்போ ஏப்ரல் மாசத்துல இருந்தா கரெக்டாக சொல்றீங்க ஏப்ரல் பாதி இருபத்தேர்ல இருந்தால் சமயம் எனக்கு கஷ்டம் காரணம் என்ன இந்த சனிப்பயிற்சி எல்லாரும் சொன்னாங்க சனிப்பயிற்சியே கிடையாது சனிப்பயிற்சி அப்புறம் எப்படி இதெல்லாம் நடந்தது நீங்க விளக்கம் சொல்லுங்க நாங்க ஏத்துக்கிறோம் அப்போ இந்த திருக்கணிதம் அங்கே ஏற்றுக்கொள்ளப்படு அதுதான் அங்கே ஆக்டிவேட் ஆகுது நல்லா புரிஞ்சுக்கணும் அப்ப கண்ணிராசி என்பர்களே செய் தொழில முன்னேற்றம் இல்லையா வருமானமே இல்லை சாமி எனக்கு ப்ராஃபிட்டே இல்லை அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருப்பாங்க லாபமே கிடைக்கல சி எனக்கு லாபம் கிடைக்கலனா கூட பரவாயில்ல ரோட்டேஷன் எனக்கு கரெக்டாக போச்சுன்னா போதுமானது என்னால் கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுக்கணும் சம்பளம் கொடுக்கணும் வாடகை கொடுக்கணும் ஈவி கட்டணும் அது போக வெளியில் மார்க்கெட்டில் நம்ம பே பண்ண வேண்டியவங்களுக்கு பே பண்ணணும் எனக்கு சம்பளம் இருந்தால் கூட ஓகே தான் சாமி அப்போ அதை கொடுக்க முடியாமல் நான் கொஞ்சம் திணறிக்கிட்டு இருக்கேன் ஒரு டிரான்சாக்ஷன்ஸ் இல்லாமல் இருக்கு வருமானம் இல்லாமல் இருக்கு அப்படின்னு இந்த கன்னிராசி அன்பர்களுடைய தொழில் செய் மெயினாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் சின்ன சின்ன கடைகளாக இருக்கலாம் ஓன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் புரிதங்களாக ஒரு மளிகை கடையாக இருக்கலாம் அல்லது ஒரு மெடிக்கல் ஷாப்பாக இருக்கலாம் ஒரு பில்டராக இருக்கலாம் ஒரு ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் ஒரு டீச்சராக இருக்கலாம் ஒரு டாக்டராக இருக்கலாம் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்களாக இருக்கலாம் ஸ்கூல்ஸு டியூஷன் சென்டர்ஸு பிளே ஸ்கூலு உலகம் முழுவதும் எஜுகேஷன் செக்டராக இருக்கலாம் டீச்சர்ஸாக இருக்கலாம் கார்மெண்ட்ஸு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் மெயினாக சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க சின்ன சின்ன ஹோட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க சூப்பர் மார்க்கெட்டு மளிகை கடைகள் மளிகை கடையெல்லாம் எனக்கு தெரிஞ்சு கன்னிராசி அன்பர்கள் இப்போ எவ்வளோ பெட்டராக இருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன் இப்போ எவ்வளோ சிறப்பாக இருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன் வாழ்க்கையில் அடுத்து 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 வெற்றியை நோ நோக்கி நகரக்கூடிய கன்னிராசி அன்பர்களே இந்த சனி பகவானுடைய பக்ரம் உங்களுக்கு ஒரு பிளஸ்ஸாக அமைகிறது வெற்றியை தேடி தருகிறது உங்களுக்கு கன்னி ராசி அன்பர்களே உங்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய அதை டார்க் மன இருட்டுன்னு சொல்லுவாங்க ஏன்னா சனி நேரடியாக பார்க்கும்போது மனசுல ஒரு பயம் இருக்குமா மனசுல ஒரு இருள் சூழ்ந்து இருக்குமா இது நடக்குமா நடக்காதா இது பாதிப்பை ஏற்படுத்துமா இது நன்மையா இது தீமையா அந்த சந்தேகங்கள் ஏன்னா சனி பார்க்கிறார் இல்லை ராசியை அப்போ அந்த ராசி கன்னி ராசிக்காரங்களுக்கு இருள் சூழ்ந்து ஒரு டார்க் ரூமில் விட்ட மாதிரி இருக்கும் அவங்கள அடுத்தது செய்யறாமா செய்ய வேணாமா ஒரு பக்கம் தசாபுத்தி வழிநடத்தும் இருந்தாலும் இந்த கோச்சாரம் இந்த சனியுடைய பார்வை கண்ணீராசையை ஒரு முடக்கி போட்டு வச்சிருக்கோம் ஒரு உட்கார வச்சிருக்கோம் சேரில் நல்லா திஸ்க்கா இருந்தவங்களா கூட டவுன் ஆயிட்ட உட்காந்துட்டு இருப்பாங்க எழுதி நடக்கவே முடியாத சூழ்நிலை போய் உட்காந்துருப்பாங்க உடல்நிலை ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருக்கும் முடக்கி உட்காந்துருப்பாங்க இதெல்லாம் சனி பகவானுடைய இந்த செய்வினையோ இல்லை எந்த வினையும் காரணம் கிடையாது ஒரு சில இடங்களில் அந்த இடதோஷமா இருக்கலாம் குடியிருக்கக்கூடிய வீடாக இருக்கலாம் வீட்டு தோஷமாக இருக்கலாம் இல்லை பூமி தோஷமாக இருக்கலாம் அது பிஸ்னஸாக இருந்தால் இடதோஷமா இருக்கும் வீடாக இருந்தா கிரகதோஷமாக இருக்கும் அப்போ அந்த இடதோஷம் கிரகதோஷம் வேண்டுமானால் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிருக்குமே ஆனாலும் எந்த செய்வினையும் உங்களுக்கு கிடையாது யார் சொன்னாலும் நம்பாதீங்க ஆனால் இந்த இருள் கிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவான் எப்போ உங்க ராசியை பார்க்க ஆரம்பிச்சாரோ அன்றைக்கே மனசுக்குள்ள ஒரு இருட்டு இனம் புரியாத கலக்கம் பயம் கலகம் இருந்து கொண்டே இருக்கும் இந்த பயத்தில் இருந்து நீங்கள் விடுபடக்கூடிய காலம் நம்ம கன்னிராசி என்ப உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னிராசி என்பர்களே நிறைய ரினியூவல்ஸுக்காக வெயிட் பண்ணக்கூடியவங்க அதே சமயத்தில் லோன்ஸ்க்காக வெயிட் பண்ணக்கூடியவங்க இன்னும் சொல்லப்போனால் என்கொயரிஸ் அதுக்காக ரிசல்ட்டுக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் ஜட்ஜ்மெண்ட்டு அதுக்காக காத்திருக்க எதிர்பார்ப்போடு காத்திருக்கக்கூடிய சில விஷயங்கள் எல்லாம் கன்னியிராசி அன்பர்களுக்கு யோகமானதாக அமைகிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டு உங்களுடைய கேள்விகளுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம் என்பதையும் சொல்லிக்கொண்டு மீண்டும் இரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராக்கி ஜெய் ஜெய்வராக்